Vakvathini education YouTube channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது 10th தமிழ் இயல் 5 உள்ள மதிப்புரை எழுதுக அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்க கொஸ்டினை பார்க்கலாம். பள்ளி ஆண்டு விழா மலருக்காக நீங்கள் நூலகத்தில் படித்த கதை, கட்டுரை, சிறுகதை, கவிதை நூலுக்கான மதிப்புரை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு ஸ்கூல் ஆனுவல் டே ப்ரோக்ராமுக்கு வந்து நம்ம லைப்ரரியில வந்து படித்த புத்தகத்தை பற்றி ஒரு ஃபீட்பேக்கை வந்து எழுதுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து அவங்களே வந்து குறிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த குறிப்பை வந்து பயன்படுத்தி நம்ம வந்து எழுதணும். என்னென்ன குறிப்புலாம் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு நூலின் தலைப்பு, என்ன நூல் படிச்சோமோ அதோட தலைப்பு, நூலினோட மைய பொருள், மொழி நடை, வெளிப்படுத்தும் கருத்து, நூலின் நயம், நூல் கட்டமைப்பு, சிறப்பு கூறு, நூல் ஆசிரியர். இந்த ஹெட்டிங்கை வச்சு நம்ம வந்து எழுதணும். ஃபர்ஸ்ட் நூலின் தலைப்பு. என்ன நூலுனா தமிழ் சான்றோர்கள். நூலின் மைய பொருள் எதை வந்து கான்செப்டா வச்சு அந்த நூல் வந்து இருக்குன்னா, தமிழுக்கு தொண்டு செய்த சான்றோர்களின் அரும்பணிகள். தமிழுக்கு யார் யாரெல்லாம் வந்து தொண்டு செஞ்சாங்களோ அவங்களோட அரும்பணிகள், என்னென்ன தொண்டு செஞ்சாங்களோ அவங்கள பத்தின அவங்களோட பணிகளை பத்தி நம்ம இந்த நூல்ல வந்து படிச்சிருப்போம். மொழி நடை, அந்த மொழி எப்படி வந்து லாங்குவேஜ் வந்து அதுல வந்து இருக்குன்னா, எளிமையான ஆற்றொழுக்கான நடை, சிறு சிறு தொடர்கள், கண்ணாடியை போல தெளிவான பொருள் விளக்கம், இடையிடையே போதிய கவிதை சொற்றொடர்கள் நூலுக்கு அழகு சேர்க்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அதோட லாங்குவேஜ் நம்ம படிக்கிறப்போ அந்த புத்தகத்துல கருத்துக்கள் எப்படி இருக்குன்னா வந்து ஆற்றொழுக்கான நடை, அதாவது ஆறு வந்து எவ்வளவு ஒரு ஒரு சீரா வந்து போதோ அந்த மாதிரி வரிகளும் வந்து சீரா வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சிறு சிறு சின்ன சின்ன தொடர்கள் மாதிரி அமைச்சு வந்து எழுதியிருக்காங்களாம். கண்ணாடி எப்படி பாக்குறப்ப தெளிவா இருக்குமோ அது போல வந்து அதோட பொருளும் வந்து விளக்கமும் வந்து நமக்கு வந்து தெளிவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இடையிடையே வந்து கவிதையான சொற்றொடர்களும் வந்து இருக்கு. அது வந்து அந்த மொழிக்கே வந்து அழகு, நூலுக்கே வந்து அழகு சேர்க்கிறா போல இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது வெளிப்படுத்தும் கருத்து. அந்த நூல்ல என்ன கருத்து வந்து வெளிப்படுத்துறாங்கன்னா, உலகின் மூத்த மொழி நம் தமிழ் மொழி, உயர் தனிச்செம்மொழி, இனிமை வளமை நிரம்பிய மொழி, இத்தகைய வளங்கள் நிறைந்த தமிழ் வளர அரும்பாடுபட்ட தொண்டர்களின் தமிழ் பணிகளை அழகுற விளக்குகிறது இந்நூல். நம்மளோட உலகிலோட மூத்த மொழி எதுனா அது வந்து தமிழ் மொழி தான். அது வந்து தனிச்செம்மொழியாவும் வந்து நமக்கு இருக்கு. தமிழ் மொழி எப்படி இருக்கா, ஒரு இனிமை வளமை வாய்ந்த வந்து மொழியா வந்து தமிழ் மொழி வந்து இருக்கு. இத்தகைய நிறைய வளங்கள் நிறைந்த அந்த தமிழ் மொழிக்கு வந்து அரும்பாடுபட்ட தமிழ் தொண்டர்களோட தமிழ் பணியை தான் வந்து இந்த நூல் வந்து வெளிப்படுத்துது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது நூலின் நயம். என்ன நூலின் நயத்துல வந்து கொடுத்திருக்காங்கன்னா வந்து இந்நூலின் தமிழ் நடையானது சிறப்பு மிக்கதாக இருப்பதை போல நயங்களும் விளக்கமாக அமைந்துள்ளன. மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் தமிழ் கற்க அரும்பாடுபட்டதை மிக இனிமையுடன் விளக்குகிறார். இந்நூலோட நயம் வந்து தமிழ் நடையை வந்து அழகாக வந்து சிறப்பாக வந்து சொல்லியிருக்காங்களா, நயமா வந்து விளக்கி வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதாவது மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் வந்து தமிழ் கற்க அரும்பாடுபட்டதை மிக இனிமையுடன் அவர் வந்து தமிழ் கற்க எப்படி பாடுபட்டார் அதை வந்து அழகா வந்து இதுல வந்து விளக்கி வந்து சொல்லியிருக்காங்களாம். மாயூரம் வேதநாயகத்தின் இலக்கிய பணியையும் சமய பணியையும் இனிய சொல்லாற்றலால் நயம்பட அமைத்துள்ளார். இதுல வந்து யார் யாரை பத்தினா ஃபர்ஸ்ட் மகாவித்துவான மீனாட்சிசுந்தரனாரை பத்தி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாயூரம் வேதநாயகத்தினோட அவரோட இலக்கிய பணியை பத்தியும் சமய பணியை பத்தியும் வந்து அந்த நூல்ல வந்து நயம்பட வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது நூல் கட்டமைப்பு. அந்த புக்கு வந்து எப்படி இருக்குன்னா தரமான தாளின் அதில் உள்ள இதழெல்லாம் வந்து எப்படி இருக்கா, அந்த பேப்பர் வந்து ரொம்ப வந்து குவாலிட்டியா வந்திருக்கு. தெளிவாக அச்சடிக்கப்பட்டு அதோட எழுத்துக்களும் தெளிவாக வந்து அச்சடிக்கப்பட்டு அமைந்துள்ளதா. வரிக்கு வரி போதுமான இடைவெளி, படங்களுடன் விளக்கம் என்றும் பிரியாத நிலையில் நூல் கட்டமைப்பு அமைந்துள்ளது. அதாவது தரமான குவாலிட்டியான பேப்பர்லால வந்து அச்சடிச்சிருக்காங்க. வரிக்கு வரி ஒவ்வொரு வரிக்கும் போதுமான வந்து இடைவெளி விட்டு நல்லா நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி படங்களோட வந்து விளக்கப்படுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த நூலும் வந்து பிச்சுக்கிட்டு பிச்சுட்டு வராம கரெக்டா குவாலிட்டியா வந்து அது கட்டமைச்சு வந்து வச்சிருக்காங்களாம். நூல் கட்டமைப்பும் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சிறப்பு குழு. 19, 20ஆம் நூற்றாண்டில் தமிழ் பணியாற்றிய 20 புலவர்களின் வாழ்க்கை அவர்களின் பணிகள் விளக்கமாக கூறப்பட்டுள்ளன. இதுல வந்து சிறப்பா வேற எதை பத்தி சொல்லியிருக்காங்கன்னா வந்து 19ஆம் 20ஆம் நூற்றாண்டுல வந்து தமிழ் பணியாற்றிய வந்து 20 புலவர்களோட வாழ்க்கையை பத்தியும் அந்த அந்த நூல்ல வந்து அவங்களோட பணிகளை பத்தி விளக்கமா வந்து சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டிலிருந்து தமிழகம் வந்து தமிழ் பணியாற்றிய புலவர்களின் தமிழ் தொண்டும் விளக்கப்பட்டுள்ளது. அது இல்லாம நம்ம நாட்டுல பணியாற்றின தமிழ் புலவர்கள் இல்லாம வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து தமிழ் பணியாற்றிய புலவர்களை பத்தியும் அந்த நூல்ல வந்து விளக்கியிருக்காங்க. அதுவும் இது நூலுக்கு ஒரு சிறப்பா வந்து இருக்கு. நூல் ஆசிரியர். தமிழ் இலக்கிய நூல்கள் 15க்கு மேற்பட்டவற்றை எழுதி சாதனை படைத்துள்ள ரா குழந்தை அருள் இந்நூலின் ஆசிரியர் ஆவார். இப்ப இந்த புக்கை வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா வந்து ரா குழந்தை அருள். ரா குழந்தை அருள் தான் இந்நூலோட இந்த புத்தகத்தோட ஆசிரியர் ஆவார். அவர் வந்து இலக்கிய நூல்கள் வந்து தமிழ்ல இலக்கிய நூல்கள் வந்து 15க்கும் மேற்பட்ட நூல்களை வந்து எழுதி வந்து சாதனை வந்து படைச்சிருக்காரு. சமய இலக்கிய உளவியல் வரலாற்று நூல்கள் பலவற்றை படைத்து சாதனை படைத்துள்ளார். அது இல்லாம எல்லா சம்பந்தமான சமயத்தை பத்தியும் இலக்கியத்தை பத்தியும் உளவியல் வரலாற்று நூல்கள் இந்த மாதிரியான நூல்களும் வந்து நிறைய வந்து எழுதி வந்து சாதனை வந்து படைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பாளையங்கோட்டையை சார்ந்த இவ்வாசிரியரின் இலக்கிய பணி தொடரட்டும். இவர் வந்து எந்த ஊரை சேர்ந்தவர்னா வந்து பாளையங்கோட்டையை வந்து சார்ந்தவர். இவரோட இலக்கிய பணி வந்து இன்னும் நல்லா தொடரட்டும், இந்த நூல் போலவே இன்னும் பல நூல்கள் வந்து எழுதட்டும் அப்படின்னு வந்து பாராட்டுற மாதிரி வந்து இருக்கு. இதுதான் இந்த கொஸ்டினுக்கான வந்து விளக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Vakvathini Education-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.